Assalamu Alaikum. இன்றைக்கி நம்ம Habees Kitchen பார்க்க போகிற ரெசிபி சுரைக்காய் அடை. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்த்துடலாம். சுரைக்காய் அடை பண்ணுறதுக்கு ஒரு சுரைக்காய் எடுத்திருக்கேன். இதிலிருந்து பாதி சுரைக்காய் தான் எடுக்க போகிறேன். ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துட்றேன். மொத்தமாக ஒன்றேகால் டம்ளர் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுறேன். குறைஞ்சது நாலு மணி நேரமாச்சும் ஊறணும். நல்ல தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இந்த தண்ணியை ஊற்றியே நம்ம அரைச்சிக்கிறலாம், அதனால தான் அப்படி செஞ்சுருக்கேன். இதுக்கு நாலு வத்தல் எடுத்திருக்கேன், அதையும் இதோடு போட்டு ஊற வச்சிடலாம். இது இருக்கட்டும். இன்னொரு பவுல் எடுத்து கா டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துட்றேன். அதே போல் கா டம்ளர் கடலைப்பருப்பும் எடுத்துக்கிறேன். கா டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கழுவிட்டு ஊற வச்சிடலாம். ரெண்டு பருப்பையும் சேர்த்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகமும் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் போட்டிருக்கேன் வாசத்துக்காக. அதையும் சேர்த்து ஊற வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். பருப்போடு சேர்த்து இதுவும் ஊறட்டும். இதையும் எடுத்து வச்சிடலாம் ஓரமாக. எடுத்து சுரைக்காயில் பாதியை கட் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு பாதி சுரைக்காய் இன்றைக்கி போதும். ரெண்டு பாதியாக கட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு பாதியை எடுத்து தோல் சீவிடுறேன். சுரைக்காயில் தோலை சீவி எடுத்துட்டு துருவி எடுத்துக்கிடுவோம். சுரைக்காயை ரெண்டாக கட் பண்ணி தோலையும் சீவியாச்சு, உள்ளே உள்ள விதையும் எடுத்தாச்சு. ரொம்ப பொடியாக கட் பண்ண முடிஞ்சால் பொடியாக கட் பண்ணிக்கிறலாம், அப்படி இல்லைன்னா இதில் துருவி எடுத்துக்கிறலாம். இப்போ துருவி எடுத்துட்டு பார்க்கலாம்.
சுரைக்காயை துருவியாச்சு. துருவினது இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலில் அள்ளி வச்சிடுறேன். இது இருக்கட்டும். நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. ஊற வச்ச அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேன். நான் கம்மியாக இருக்கிறதுனால மிக்சி ஜாரில் அரைக்கேன். நீங்கள் ஜாஸ்தி அளவு போட்டிங்கன்னா கிரைண்டர்லேயே அரைச்சிக்கிறேங்க. மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். மிளகாயை காம்பை கிள்ளிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிருவோம். பாருங்கள், மிக்சி ஜாரில் அரிசியை சேர்த்துட்டேன். ஊற வச்ச வத்தலையும் அதில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், அரைச்சது இப்படி தான் திக்காக கட்டியாக இருக்கணும். ரவை பதத்தில் அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். பவுலுக்கு மாற்றிட்டு இதே ஜார்லேயே நம்ம ஊற வச்ச அரைச்ச அரிசியை பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ ஊற வச்ச பருப்பை தண்ணியோடு தான் சேர்த்துக்கிற போகிறேன். இப்போ இதையும் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். பருப்பையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. பருப்பையும் கொஞ்சம் பரபரப்பாக தான் அரைச்சிருக்கேன், நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ இதையும் அரிசி அரைச்சதோடு சேர்த்துடலாம். நல்லா ஒட்டை வலிச்சு ஜாரில் சேர்த்துட்றேன். பருப்பையும் அரிசியையும் ஒன்றா சேர்த்தாச்சு. மிக்சி ஜாரை நல்லா ஒட்டை வலிச்சு சேர்த்துட்டேன். பருப்பு அரைக்கும் போதே நல்ல வாசம் வரும். ஜீரகமும் பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கிறதுனால இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து துருவி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, நம்ம துருவி வச்ச சுரைக்காய் ஒரு பவுலுக்கு இருந்துச்சு பாதி சுரைக்காய், அதை இதில் சேர்த்துட்டேன்.
மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன். சாப்பரில் போட்டு தான் கட் பண்ணேன், ரொம்ப குட்டி குட்டியாக. அதையும் இதில் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். தண்ணி எதுவுமே சேர்க்காம மிக்ஸ் பண்ணணும். கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் மஞ்சள் பவுட்ரு சேர்க்கிறதா இருந்தால் சேர்த்துக்கிறங்க, நான் ஆனால் இன்றைக்கி சேர்க்கலை. தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கலை. வெங்காயம் சுரைக்காய் இதில் உள்ள தண்ணி தான். கல் சூடேறிடுச்சு. நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் எதுனாலும் உங்கள் விருப்பத்திற்கு தேய்ச்சிக்கிறங்க. ஒரு ஆப்பை எடுத்து வச்சு கையை லைட்டாக ஈரப்படுத்திட்டு தட்டி விட்டுற வேண்டியதான். சுற்றிலும் அப்படியே எண்ணெய் விட்டுக்கிறலாம். நல்லா பொரியட்டும். ஒரு பக்கம் பொரிஞ்சிருக்கும், பெரட்டிடலாம். பெரட்டியாச்சு. கையை வச்சு மெல்லிசாக தான் தட்டியிருக்கேன். ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் ஒரு காய் இஞ்சி கனமாக இருக்கணும். அந்த சைஸில் தான் நான் இன்றைக்கி தட்டியிருக்கேன். ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்துடுறேன். சுரைக்காய் அடை ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து நல்லா பொரிஞ்சிருக்கு. ஸ்லோ ஃபயரில் வச்சு தான் பொரித்து எடுக்கணும். ஸ்லோ ஃபயர் அப்படி இல்லைன்னா மீடியமாக வச்சு பொரித்து எடுக்கணும். அதிகமாக தீ வச்சோன்னா கரிஞ்சிரும். ஹெல்த்தியான இந்த சுரைக்காய் அடையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காலை டிஃபனுக்கு அப்படி இல்லைன்னா நைட்டு டின்னருக்கு கூட இதை ட்ரை பண்ணலாம். தேங்காய் சட்னி அப்படி இல்லைன்னா தக்காளி சட்னியோடு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான இந்த சுரைக்காய் அடையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Assalamu Wa alaikum.